இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு பாவம் புண்ணியம் பார்க்கவே கூடாது பாக்கியா. இந்த ஈஸ்வரி பாட்டி திமிரை அடக்கணும்னா ஈஸ்வரி பாட்டியை பாக்கியா அடித்தாலும் தப்பே இல்லை அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பாக்கியா வீட்லேயே உட்காந்துக்கிட்டு பாக்கியாவையே அதிகாரம் பண்ணுற இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு ரொம்பவே கொழுப்பு தான். பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட்டாக இல்லைனாலும் உபத்திரியம் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பாக்கியா அந்த கவுன்சிலரை பற்றி தன்னோட கடையோட ஓனர்கிட்ட பேசி பார்க்குறாங்க. ஆனால் அவர் கையை விரிச்சிடுறாரு. என்னால் எதுவும் பண்ண முடியாதுமா, அவங்கிட்ட நான் போயிட்டு பேசி அவன் கடையை ஏதாச்சும் உடச்சிட்டானா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. எங்கள் பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் சரி டைம் ஆயிடுச்சு அப்படின்னு கடையை க்ளோஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு செல்வியும் பாக்கியாவும் க்ளோஸ் பண்ண போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் அந்த கவுன்சிலர் தன்னோட ஆளுங்களோட வந்து நிற்கிறாரு. இதை பார்த்தா பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்கு. செல்வி இருந்துக்கிட்டு, அக்கா இன்னைக்கும் வந்துட்டானுங்களே, என்ன பண்ணுறது, அப்போது நம்ம இன்னைக்கும் லேட்டாக தான் வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இரு செல்வி பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு கவுன்சிலர்கிட்ட தயவு செஞ்சு நீங்கள் வெளியே போயிடுங்க, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கடையை வந்து மூடிட்டு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நாங்கள் வந்ததுக்கப்புறம் நீ எப்படி கடையை மூடலாம், ஒழுங்கு மரியாதையாக கடையை வந்து திறந்துரு, அதான் உனக்கு நல்லது, இல்லைன்னா அந்த கடை இருந்த இடமே தெரியாமல் அழிச்சிருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஆளுங்க கேட்குற மாதிரி இல்லை. வேற வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே செல்வியும் பாக்கியாவும் கடைக்குள்ளே வந்து வராங்க. அந்த ஆளுங்க இருந்துக்கிட்டு எங்களுக்கு ஆம்லேட் வேணும், தோசை ஊற்றித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கள் பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி இன்னைக்கு ஒரு நாள் எப்படினாலும் சமாளிச்சிருவோம், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இவங்க கேட்குறத நம்ம செஞ்சு கொடுத்துருவோம், நாளையிலேருந்து இந்த பிரச்சனைக்கு எப்படினாலும் ஒரு முடிவு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கவுன்சிலருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நீ டெய்லியும் நாங்கள் சொல்கிறத கேட்டால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, அப்படி நாங்கள் கேட்குறத உன்னால் செய்ய முடியலை, எங்ககிட்ட நீ பிரச்சனை பண்ணனா உனக்கு தான் அது பிரச்சனை, அவ்வளோதான், நீ கடையை இழுத்து மூடிட்டு நீ கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி நீங்கள் சாப்பிடுங்க, எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்கள் வீட்டுக்கு போகணும், பொம்பளை ஆளுங்கள தனியாக போகணும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே இவங்க போகிற மாதிரி இல்லை. அங்கே சரக்குமே பார்த்தீங்கன்னா குடிக்கிறாங்க. இதை பார்த்தா நம்ம பாக்கியாக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோபி ஒரு வேலையாக வந்துட்டு அந்த சைடு போகிறாரு. என்ன பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் இன்னுமே ஓப்பனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சரி ஒரு எட்டு நம்ம பாக்கியா கிட்ட பேசிட்டு போவோம், டைம் வேற ஆச்சு, பாக்கியாவை நம்ம வீட்டில் கூட விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே என்ட்ரி ஆகுறாரு. அப்போ இந்த ஆளுங்க குடிச்சிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கோபிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்கு. இங்கே நம்ம பாக்கியா கிட்ட வந்து பேசுறாரு. என்ன பாக்கியா, என்ன நடக்குது, இவனுங்கெல்லாம் யாரு, என்ன கடைக்குள்ள உட்காந்து இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீனும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்றாங்க.
உடனே செல்வி இருந்துக்கிட்டு, சார் எவ்வளோ சொல்லி பார்க்குறோம், கேட்கவே மாட்றாங்க. நேற்று இப்படி தான் வந்து பண்ணாங்க. சரி இன்னைக்காச்சும் வரமாட்டாங்கன்னு நினச்சா இன்றைக்குமே நாங்கள் கடையை மூட போகிற நேரத்தில் இப்படி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறத நாங்கள் கேட்கலைன்னா கடையவே இடிச்சிருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த இருக்கிறாரு இந்த ஆள் வந்து இந்த ஏரியா கவுன்சிலரா, அதான் இவ்வளோ ஆட்டம் போட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பா கோபி ரொம்பவே கோவப்பட்டு அந்த ஆளுங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பொம்பளை ஆளுங்க மட்டும் கடை நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரில் ஆடிட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் இந்த ஏரியாவுக்கு கவுன்சிலராக இருந்தால் பெரிய பிஸ்தாவா? ஒழுங்கு மரியாதையாக வந்து பிரச்சனை பண்ணாமல் போயிட்டா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இல்லைன்னா அவ்வளோதான், என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த கவுன்சிலர் இருந்துக்கிட்டு கோபி கிட்ட வந்து சண்டைக்கு போகிறாங்க. ஏய் என்ன எங்ககிட்டயே திமிரா பேசிகிட்டு இருக்கிறியா? நாங்கள் நினச்சோன்னா இந்த ஹோட்டலே வந்து இல்லாமல் போயிடும், இந்த கடையே தரமட்டமாக ஆக்கிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ மட்டும் இந்த இடத்த விட்டு நீங்கள் போகலைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. நீங்கள் இப்படிலாம் பண்ணுறத நாங்கள் வீடியோ எடுத்து நெட்டில் போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் போலீஸுமே இங்கே வர சொல்லிடுவோம். அதை எடுக்கணும்னு வீடியோ எடுக்கணும்னு அவசியமே இல்லை. இங்கே பாரு, இங்கேயே சிசிடிவி கேமரா இருக்குது. நீங்கள் பண்ணுற அட்டகாசம் எல்லாமே அதில் பதிவாயிருக்கும். எங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே இல்லை. இந்த வீடியோவை போயிட்டு நாங்கள் வந்து மீடியாவில் கொடுத்தாலே போதும், அவ்வளோதான். உங்கள் தண்டவாளம்லாம் வண்டவாளம் ஏறிடும். நீ இந்த ஏரியா கவுன்சிலர்னு சொல்லிட்டு தானே ஓவர் ஆட்டம் போட்டு இருக்கிற, அந்த பதவியே உனக்கு இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி சொல்கிறாங்க. இதை கேட்டால் அந்த கவுன்சிலருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உண்மையாகவே இதுக்கப்புறமும் நம்ம இங்கே இருந்தால் அவ்வளோதான், நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்கள் பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. செல்வி இருந்துக்கிட்டு கோபிக்கு ரொம்பவே thanks சொல்கிறாங்க. நல்ல வேலைங்க சார் நீங்கள் வந்தீங்க, இல்லைன்னா வந்து அவ்வளோதான், இன்னைக்கு எங்களுக்கு எவ்வளோ டைம் ஆயிருக்குமோ தெரில, ரொம்பவே லேட்டாக தான் வீட்டுக்கு போயிருப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா நீ என்ன ரொம்பவே தைரியமானவ, இப்படி அந்த பொறுக்கி பசங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறியே, என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு அந்த டைமில் என்ன யோசிக்கிறதுனே தெரியலை. ஆல்ரெடி ரெண்டு கடை என் கையை விட்டு போயிடுச்சு, இப்போ இந்த கடையை நம்பி தான் இருக்கிறேன். இவங்க கிட்ட தேவையில்லாமல் நான் பிரச்சனை பண்ணி இதுவும் என்ன இப்போ விட்டு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி பாக்கியா டைம் ஆயிடுச்சுல, நானே உன்னை வந்து வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க கோபி. இல்லை இல்லை பரவாயில்ல நான் போய்க்கிறேன் அப்படின்னு வந்து பாக்கியா சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் ஆகாஷ்மே வந்து செல்வியை கூப்பிட்றதுக்காக வந்து வந்துடுறாங்க. ஆகாஷோட வந்து செல்வி போயிடுறாங்க. இங்கே செல்வி இருந்துட்டு, அக்கா அதான் கூப்பிட்றாருல சாரு, நீ போயிட்டு அவர் கூடயே போ, கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுவ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேற வழி இல்லாமல் பாக்கியா பார்த்தீங்கன்னா கோபி கூடயே போகிறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் ரொம்பவே கோவத்தோட ஈஸ்வரி பாட்டி இருக்கிறாங்க. அவ்வளோ தூரம் நம்ம சொன்னமே, நம்ம சொன்ன பேச்சுக்கு என்ன மரியாதை கொடுத்தா இந்த பாக்கியா எவ்வளோ நெஞ்சழுத்தம் இருந்தால் இன்றைக்குமே வந்து அவ்வளோ லேட்டாக வருவா, வரட்டு வரட்டும் பார்த்துக்கிறேன், இவளால் என் தூக்கமே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹாலில் அப்படியே பயங்கர கோவத்தோட உட்கார்ந்துருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா வராங்க. பாக்கியா வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி கண்ணா பின்னன்னு திட்டுறாங்க. ஏய் உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா, உனக்கெல்லாம் எத்தனை டைம் சொல்ல, இதுக்கு தான் நீ பிஸ்னஸே பண்ண வேணாம், பேசாமல் வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துட்டு இரு அப்படின்னு சொன்னால் கேட்குறியா? டைம் என்ன ஆச்சு, இத்தனை மணிக்கு வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோபியுமே வீட்டுக்குள்ளே வராரு. அம்மா இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் பாக்கியாவை திட்டிகிட்டு இருக்கிற, அங்கே பிரச்சனை, அதனால தான் வந்து பாக்கியா வீட்டுக்கு வர லேட் ஆகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ என்ன பிரச்சனை, இவ பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் தான் அதிசயம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வெளியே இருந்து வீட்டுக்கு கூட்டு வந்துடுவா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பாக்கியாவை குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதம்மா, அவள் பொண்ணு பிரச்சனையை தேடி போல, அவளை தேடி தான் பிரச்சனை வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ என்னதான் பிரச்சனை, அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்குறாங்க. அப்போதான் பாக்கியா கடை வச்சிருக்கிறாள, அங்கே இப்போ அந்த ஏரியா கவுன்சிலர் வந்து டெய்லி நைட்டு வந்து இங்கே பாக்கியா கடைக்கு வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான். அங்கே வந்து குடிக்கிறதும் கும்மாளம் அடிக்கிறதும் அந்த மாதிரி இருக்கிறான். நல்ல வேளை இன்னைக்கு நான் போனேன், அதனால அவனுக்கு ஒரு முடிவு கட்டிட்டேன், இல்லைன்னா டெய்லியும் பாக்கியா அவனால் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பாட்டி ரொம்பவே நக்கலாக சிரிக்கிறாங்க, ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஓ இதுக்கு தானே நான் சொன்னேன், இவளை நான் வீட்டில் அமைதியாக வீட்டு வேலையை பார்த்துட்டு இருன்னு சொன்னால் கேட்க மாட்றா, இப்படி தேவையில்லாமல் வந்து பிரச்சனை வரதான் செய்யும், இவ எப்படி சமாளிப்பா, இன்னைக்கு நீ இருந்தனால போச்சு, இல்லைன்னா இவளோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே பாக்கியாவுக்கு கோவம் வருது. இங்கே பாருங்கத்த, உங்கள் பையன் இல்லைனாலும் என்னால் பிரச்சனையை சமாளிக்க முடியும், அப்படி என்னோட பிரச்சனையில் எத்தனை டைம் உங்கள் பையன் வந்து நின்னார் எனக்கு துணையா, யாருமே இல்லாதப்ப கூட நான் வந்து எத்தனையோ பிரச்சனையை சரி பண்ணியிருக்கேன், எனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உன் திமிர்னால தான் வந்து இப்போ நீ ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே தொலைச்சிட்டு நிற்கிற, இந்த ரெஸ்டாரண்ட்டுமே கூடிய சீக்கிரம் உன் கையை விட்டு போகும், நீலாம் ஜெ ஒரு மனுஷன் ஜென்மமே கிடையாது அப்படின்னு இங்கே ஈஸ்வரி பாட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க. பாக்கியாவும் ரொம்பவே பொறுமையாக இருக்காங்க. அத்தை தயவு செஞ்சு நீங்கள் என்னோட விஷயத்துல தலையிடாதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் பேச்சை கேட்டுட்டு என்னால் வீட்டில் கொஞ்ச நேரம் கூட அமைதியாக இருக்க முடியாது. எனக்கு தேவை இருக்குது, எனக்கு கைகால் இருக்குது, அது நல்லா இருக்கிற வரையும் நான் கண்டிப்பாக வந்து உழைப்பேன். என்னோட தேவைக்காக நான் போயிட்டு யாரையும் எதிர்பார்த்து நிற்க முடியாது, சரிங்களா, அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, நீ யாரை எதிர்பார்த்து நிற்கணும், உன்னோட பிள்ளைங்க கிட்ட தானே வந்து நீ கேட்டு நிற்க போற, யாருக்கிட்டையும் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு வந்து பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு பாக்கியாவுக்கும் சப்போர்ட்டாக தான் வந்து ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா பல டைம் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன், நீங்கள் தேவையில்லாமல் பாக்கியா விஷயத்தில் இப்படி மூக்க நுழைச்சிக்கிட்டு பிரச்சனை பண்ணுறீங்க, இது நல்லதுக்கே கிடையாது, நீங்கள் பெரியவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அவள் எப்படினாலும் வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா, அவளை எதுக்கு நீங்கள் இப்படி இது பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவளுக்கு பெரிய தடையாக நீங்கள் இருக்கிறீங்க, இது நல்லாவா இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன கோபி, இப்போ வர வர நீ பாக்கியாவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற, எப்போதுமே அம்மாவுக்கு தான் நீ வந்து சப்போர்ட் பண்ணுவ, அம்மா பக்கம் தான் நிற்ப, இப்போ என்னமோ இதெல்லாம் புதுசாக இருக்கே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு ஆமாம்மா, அப்போ நான் கண்மூடித்தனமாக நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டு எல்லாத்துக்குமே தலையாட்டிகிட்டு இருந்தேன். அப்போ பாக்கியாவை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவள் பண்ணுறது எல்லாமே எனக்கு தப்பாக தெரிஞ்சது. இப்போ நான் எல்லா விஷயத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன், பாக்கியாவோட நல்ல மனசும் புரிஞ்சு நான் திருந்திட்டேன். ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கிறீங்க? உங்களுக்காக பாக்கியா எவ்வளோ பண்ணியிருக்கிறா, எத்தனை பிரச்சனையிலேருந்து உங்களை பாக்கியா காப்பாற்றிருக்கிறா. போயிட்டு ஜெயிலுக்குள்ளேயே வந்து இருந்தீங்க, அப்போ கூட பாக்கியா ரொம்பவே கஷ்டப்பட்டு உண்மையை நிரூபித்து உங்களை கூட்டு வந்தா, அதுக்கெல்லாம் நீங்கள் பண்ணுற நன்றி கடனா இதெல்லாம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம ஈஸ்வரி பாட்டிக்கு பயங்கர ஷாக்காக இருக்கு. கோபி, நீ இப்படிலாம் பேசாத, என்ன உன் பொண்டாட்டி செஞ்சதெல்லாம் நீ சொல்லி காட்டிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு கோவம் வந்துடுது. யாருக்கு யாரு பொண்டாட்டி? எப்போதுமே உங்கள் பிள்ளை வந்து எனக்கு புருஷனாக முடியாது, அது எப்போவோ முடிஞ்சிருச்சு அந்த கதைலாம். இதுக்கப்புறம் அவரையும் என்னையும் சேர்த்து வச்சு நீங்கள் பேசவே பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பாக்கியா. இதை கேட்டு பாட்டிக்கு வந்து கோபம் வருது. அப்படியா, பாரு எப்படி பேசுகிற, அவளுக்கு போயிட்டு நீ வக்காலத்து வாங்கிட்டு நிற்கிறியடா கோபி, உனக்கெல்லாம் அறிவே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பாட்டி. இது மட்டும் இல்லாமல் இன்னுமே பாக்கியாவை எந்த அளவுக்கு கேவலமாக அசிங்கமாக மட்டமாக பேச முடியுமோ ஓவராக நம்ம ஈஸ்வரி பாட்டி பேசிகிட்டே போகிறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம பாக்கியா வந்து பொறுமையவே இழந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் கோபிக்குமே பயங்கரம் கோவம் வருது ஈஸ்வரி பாட்டி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு. கோவப்பட்டு இங்கே பாக்கியாவுக்கு முன்னாடியே ஈஸ்வரி பாட்டியை செம வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. அம்மா, நீலாம் ஒரு தடவை சொன்னால் திருந்தவே மாட்டியா? நீலாம் ஒரு பெரிய பொம்பளையா? அதுக்கான அடையாளமே உனக்கு இல்லை. இப்படி வீட்டில் எதுனாலும் ஒரு பிரச்சனையை இழுத்துக்கிட்டு யாருக்குமே நிம்மதி இல்லாமல் பண்ணுற, இப்படி தான் ராதிகா என்னை விட்டு பிரியறதுக்கே காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டியை கோவத்தில் கோபி அடிக்கிறதுக்காக போகிறாரு. உடனே நம்ம பா பாட்டி வந்து கதறி அழுகுறாங்க. அப்போது ராதிகா பிரிஞ்சு போனதுக்கு நான் தான் காரணமா? அப்படியா, சரி சரி, அடி அடி நான் வாங்கிக்கிறேன், உன்னை பெத்தல, இதெல்லாம் எனக்கு தேவைதான், ஒரே பிள்ளை செல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டு உன்னை எப்படிலாம் நான் வளர்த்தேன், அதுக்கு நீ காட்டுற நன்றி கடனாடா இது அப்படி வந்து கேட்குறாங்க. தயவு செஞ்சு நீ வாயை மூடிடுமா, நான் சொல்லி சொல்லி பார்க்குறேன், நீ எதுக்காக கேட்கவே மாட்ற? இப்போது நீ தான் இப்படிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற பாக்கியா கிட்ட, இப்படி அவளை வந்து நீ டார்ச்சர் பண்ணனா எப்படி அவள் உன்னை இந்த வீட்டில் நல்லா பார்த்துக்குவா? அவள் நீ என்னதான் பண்ணாலும் நல்லா தான் பார்த்துக்குவா, அவளுக்கு கொஞ்சம் மன நிம்மதி வேணாமா? அவள் வெளியவும் பிரச்சனையை சமாளிக்கிறா, இங்கே வந்து உன்னையே சமாளிக்கிறதே பெரிய விஷயமால இருக்கு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு சரி விடுங்க அத்தை, இதுக்கப்புறமாச்சும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு டைம் ஆகுது, நான் காலையில் வந்து ஹோட்டலை சீக்கிரம் ஓப்பன் பண்ணணும், நான் போகிறேன், நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு போடி போ, நிம்மதியாக தூங்கு, என் தூக்கத்தை கெடுத்துட்டு நீ தூங்க போறியா, என் பிள்ளையை எனக்கு எதிராகவே திருப்பி விட்டுட்டல, நீ ரொம்ப சந்தோஷமாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே இங்கே பாக்கியாவை பிடிச்சி கேவலமாக திட்டுறாங்க. கோபி பாக்கியா ரெண்டு பேருமே சேர்ந்து ஈஸ்வரி பாட்டியை வெளுத்து வாங்கினாலும் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.